தமிழ்நாட்டுல மிக மிக குறைந்த கட்டணத்துல தமிழ்நாடு அரசு தொடங்கி இருக்கக்கூடிய சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் மூலமா post graduate diploma in journalism one year course நீங்க ரொம்ப நல்லா படிக்க முடியும். இதுக்கு எங்க அட்மிஷன் நடக்குது, எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு புதிதா நிறுவி இருக்கிற சென்னை இதழியல் கல்வி நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் இதழியல் முதுநிலை பட்டய படிப்பு, அதாவது post graduate diploma in journalism இந்த படிப்பை கொடுக்கறாங்க. இந்த பட்டய படிப்பு தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகள்ல இருக்கு. இந்த கல்வி நிறுவனத்துல அச்சு, தொலைக்காட்சி, வானொலி மற்றும் இணைய ஊடகங்களில் பணிபுரிவதற்கான வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய வண்ணம் பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் ஜேர்னலிசமோட டிஜிட்டல் மீடியா பயிற்சியும் காட்சி தொடர்பியல் திறன் உள்ளிட்ட இதழியல் கல்வியையும் வழங்க இருக்கு. இந்த படிப்புல சேர விரும்பும் மாணவர்கள் குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண் அல்லது அதற்கு இணையான சிஜிபிஏ உடன் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்துல இளநிலை பட்டப்படிப்பு பெற்றிருக்கணும். இந்த கல்வி நிறுவனத்தில் சேர விரும்பும் வெளியூர் மாணவர்களுக்கு குறைந்த எண்ணிக்கையிலான விடுதி வசதிகளும் இருக்கு. மாணவர்களோட வயது வரம்பு விண்ணப்பிக்கக்கூடிய ஆண்டுல ஜூலை ஒன்றாம் தேதியன்று நாற்பத்தி ஓரு வயதை கடந்திருக்க கூடாது. இதற்கான மாணவர் சேர்க்கை இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று முதல் மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை நடைபெறுகிறது. இது பத்தி மேலும் பல விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா C I J dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு தெரிஞ்சுக்கலாம்.